இணைகிறேனா?
ஆ, இன்றைய நாளுக்கான பாடல்கள் திருவெம்பாவை பாடல்கள் இருக்கின்றது. நகுலவதி தில்லைத்தேவன் வாங்கோ.
வணக்கம் மணியக்கா. ஓ அஹ், நானும் இன்றைக்கு எல்லோருடையும் வந்து யோகாசனம் செய்தது மிக மகிழ்ச்சி, சந்தோஷம். இந்த முயற்சியை கைவிடாதீங்கோ. மிக மிக சிறப்பான ஒரு தொகுப்பான ஒரு நிகழ்ச்சியாக அமைந்து கொண்டிருக்கின்றது. நான் ஏனைய நாட்களில் வந்து முகப்புத்தகத்தில் பார்க்கிறேன். நான் ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஒவ்வொரு தரம் விட்டு அதை செய்கிறது கூட அது மிக மிக நல்லது. ஒவ்வொருத்தரும் ஒ- ஒவ்வொரு தரையும் நேற்று நேற்றைய தொகுப்பு பார்த்தனால் அவர் அஹ், செய்ததுகள் ஒவ்வொரு தரம் விடக்கூட மிக மிக சிறப்பாக இருக்கின்றது. மிகுந்த மகிழ்ச்சி, சந்தோஷம். இப்படியே பயணியுங்கள். இது ஒரு நிகழ்ச்சி தொகுப்பாகவே அமைவது மிக மிக சிறப்பு.
ஆ,
இரண்டா ஒவ்வொரு தரம் வந்து நேரத்தை ஒதுக்க மாட்டோம். ஆனால் இப்படி என்றக்குள்ள காலையில் அந்த டைமில் வந்து எல்லாரும் செய்கிறதுக்கு ஒரு மிக ஒரு சிறப்பான ஒரு வழி. எல்லோருக்கும் நன்றி. அஹ் நானும் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கின்றேன்.
நன்றி, மிக்க நன்றி.
ஆ, என்னுடைய தொகுப்பும் அனுப்பி இருக்கின்றேன். நீங்கள் உங்கள் நேரத்தை பொறுத்து எடுத்துக்கொள்ளுங்கள்.
இல்லை, அதில் இல்லை.
நன்றி.
நான் இப்போ பார்த்தேன், நான் மூளையோட நிற்கிது.
இல்லை, இன்றைக்கு அனுப்பி இருக்கேன் பாருங்க, நேற்று.
இல்லை, நான் காலையில் பார்த்தேன்னா அதில் இல்லை. விழிப்பு தகவலுக்குள்ளே தானே?
ஓ,
இல்லை, அதுக்குள்ளே இல்லை. நான் காலையில் பார்த்தேன். அதான் நான் யோசிச்சேன். நான் திருவிழா நீங்கள் நேரில் தர போகிறீங்களான்னு யோசிச்சேன். நான் பாருங்க, இன்னொரு தரம் இன்னொரு தரம் பார்க்குறேன்.
அட,
பாருங்க பாருங்க. விழிப்பு தகவல். நீங்கள் விழிப்பு தகவலுக்குள்ளானே போடுறீங்க?
ஓ, விழிப்பு தகவல்ண்டா அந்த அதுல கேட்கின்ற ரெண்டு, அதுல நான் என்னுடைய விழிப்பு தகவல்.
சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, அப்படியே பாருங்களா என்ன இருக்குண்டு. இதுதான் இருக்கு. இங்கே பாருங்க, இந்தா இதான் இருக்கு. கடைசியாக அந்த இதோட இருக்கு, மற்றது இல்லை.
ஆ, இல்லை.
இப்போ நீங்கள் நின்றால் நேரலையில் தாருங்களேன்.
ஆனா எந்த லிஸ்ட்ல இருக்குது? நான் ஆ நான் பேருந்து தாரேன்.
நீங்கள் தாங்க. ஓகே, நன்றி நன்றி நன்றி. இன்றைய நாளுக்கான திருவெம்பாவை பாடல்களுக்குள் செல்வோம். நகுல ஜெயம் தங்கராஜ் அவர்கள் புது வருஷத்துக்கான பாடல் இணைத்திருக்கிறீங்க. அது நாளைக்கு போடுறேன். அதில் எனக்கு கவிக்கவண்ணாவும் குரலில் தந்திருக்கிறார். அதை நாளைக்கு இணைத்துக் கொள்கின்றேன். இன்று திருவெம்பாவை பாடல் நகுலவதி தில்லைத்தேவன் அவர்கள் அதுக்குள்ளேயே சன்ரைஸ் செய்தியிலும் போட்டிருக்கிறார். அதையும் தாரன். ப முப்பத்தி ஒன்று ஜெயம் தங்கராஜ் அவர்கள். ஜெயம் தங்கராஜ் அவர்கள் நேற்று வந்துட்டது. இன்றைய நாளுக்கான திருவெம்பாவை பாடல் இங்கே இருக்குது. வணக்கம், வாங்கோ.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. திருவெம்பாவை பாடல் புதன்கிழமைக்கான. காதர் குழையாட கைம்பூண்கழலாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம் பலம்பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமாமா பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமுமா பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைதன் பாதத்திறம்பாடி ஆடாரோரும் பாவாய். ஓரொரு களம் பெருமான் என்றே நம் பெருமான் சீரொரு கால்வாயோவாள் சித்தம் களி கூற நீரொரு காலோவா நெடுந்தாரை கண்பணிப்ப பாரொரு கால்வா வந்தனையால் விண்ணோரைத்தாள் பணியால் பேரறையற்கு இங்கனமே பித்து ஒருவர் ஆமாறுமோ ஆரொருவர் இவ்வண்ணம் மாட்கொள்ளும் வித்தகர்தாம் வாருருவ பூமுளையீர் வாயார நாம் பாடி ஏருருவ பூம்புணல் பாய்ந்தா ஆடேலோரம் பாவாய். முன்னிக் கடலைச் சுருக்கி எழுந்துடையான் என்னை திகழ்ந்து மையாளுடையாள் இட்டிடையின் மின்னிப் பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்ப திருப்புருவம் என்ன குலை குலவீனம் தம்மை ஆளுடையாள் தன்னில் பிரிவிலாகும் எங்கோன்மான் நண்பர்க்கு முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் மின்னருளே என்ன பொழியாய் மலையேரோ ரம்பாவாய். அண்ணாமலையானடிக்கமலம் இன்றிரஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றா போல கண்ணார் இரவி கதிர் வந்து கார்பரப்ப தன்னா அருளி மழுங்கி தாரைகள் தாமகல பெண்ணாகியானாய் அலியாய் பிறங்கு ஒளி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணாரமுதமுமாய் நின்றான் கழல் பாடி பெண்ணே இப்பு இப்பூம்புணல் பாய்ந்தாடேலோரம் பாவாய். உன் கையில் பிள்ளை உனக்கே அடைக்கலம் என்று அங்கு அப்பளம் சொல் புதுக்குமென் நச்சத்தா எங்கள் பெருமான் நின்னன்பர் அல்லார்க்கு எங்கள் பெருமான் உனக்கொன்று உரைப்போங்கு எங்கொங்கை நின்னன்பரல்லாதோர் சேரக்க எம் கை உனக்கு அல்லாது எப்படியும் செய்யக்க கங்குள் பகல்லம் கண் மற்றொன்றும் காணக்க இங்கு இப்பரிசே எமக்கு எங்கோன் நல்குதியேல் எங்குகளில் என்னாயிரு எமக்கேலோரம் பாவாய். போற்றி அருளுக நின்னாதியாம் பாதமலர் போற்றி அருளுக நின்னந்தமான் செந்தளிர்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம் போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈமாறும் இணையடிகள் போற்றி மால் நான் முகருங்காணாத புண்டரிகம் போற்றி நாம் உய்யாட்கொண்டருளும் பொன்மலர்கள் போற்றியாம் மார்கழி நீராடேலோரம் பாவாய். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, மிக்க நன்றி. திருவெம்பாவைக்கான பாடல் இணைத்திருந்தார். நான் உங்களை பற்றி செலுத்தவன் அவர்களுக்கு நன்றியை கூறி பொருட்சொல்லுக்குள்ள வாங்கோ. நன்றி, வணக்கம். வணக்கம். இல்லை, மியூட்டில் நிற்கிறீங்க.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
பாமுகம் அவர்களுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு உறவுகளுக்கும் வணக்கத்தை கூறி, இன்றைய பொறிச்சொல் கட்டை. கட்டை என்னுடைய கட்டை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்காகின்றது. கட்டை மரக்கட்டை, விறகு கட்டைகளை நாங்கள் கட்டை என்று சொல்லுவோம். மரங்களை வெட்டி அடி அடி குத்திகளாக வெட்டி வெட்டி அடுக்கி விறகு கட்டை எடுப்பார்கள். கட்டைகள் கட்டைகளாக வைத்து அடுக்கி அடுக்கி வைத்திருப்பார்கள். சிலர் கல் கட்டைகளை காடுகளில் கள்ளத்தனமாக கட்டைகளை வெட்டி அதனை கள்ளத்தனமாக லொரிகளில் ஏற்றி பிடிபட்டவர்களும் உண்டு, வீடுகளுக்கு கொண்டு போய் சேர்த்தவர்களும் உண்டு. அந்த கட்டை வெட்டுவது மற்ற சந்தன கட்டை மரங்களை எல்லாம் வெட்டி களவாக வெட்டி சந்தன கட்டைகளையும் அதுகளையும் பல சிற்பங்களை செய்வார்கள். சந்தன கட்டைகளை வெட்டி எடுத்து அதில் பல சிற்பங்கள், அழகு அழகு பொருட்கள் எல்லாம் அதில் செய்வது உண்டு. மற்றது ஒரு சில மனிதரை பார்த்து சொல்வோம் விரைத்த கட்டை என்று. இவர் சரியான விரைத்த கட்டை என்று சொல்வார். இதுக்கும் அசைய மாட்டார், விரைத்த கட்டை என்று சொல்வார்கள். அடுத்ததாக உயரம் குறைவான மனிதரை கட்டையர்கள் என்று நாங்கள் சொல்வதுண்டு, கட்டையர்கள்.
ம்.
மற்றது அந்த நாட்களில் கட்டை பாவாடை, கட்டை சட்டை போட்ட ஞாபகம் இன்றும் இருக்கின்றது. மற்றது கட்டைகளை அடுக்கி சிதை மூட்டி இறந்த உடலை எரிப்பார்கள் தான். அந்த மையானங்களில் கொண்டு போய் எரிப்பதும் கட்டை. வேற என்ன கட்டை இருக்குது? கட்டை.
இருக்கு கட்டை, இன்னொரு கட்டை தரல நீங்க. சரி, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம் வாணி.
வணக்கம் நவலவதி
கட்டை
வணக்கம் வாணி.
அவர்கள், வணக்கம். வாங்க.
இந்த இந்த கொப்பி இந்த கொப்பிக்கு இன்றைக்கு காலாவதி ஆகிட்டது. கிழிச்சு கந்த கந்தையா போயிட்டு
அதுதான் படிச்சு கிழிச்சிட்டு இருக்கிறீங்க, அது பெருமைப்படும் கொப்பி.
அடிச்சு கிழிச்சிட்டா இதெல்லாம் அடிக்க
நீங்க யூஸ் பண்ணி இருக்கிறீங்க. சிலர் வாங்கி வச்சுட்டு அதை பிரிக்காமலே இருக்கிறார்கள் பலர். ஆ,
இது இவ்வளவு எல்லாம் கந்த கந்தையா போயிட்டுது.
Good good. அப்படி எல்லாத்தையும் சேர்த்து சிரட்டை பண்ணி விடுங்க சைட்டால, இல்லாட்டி ஸ்டேப்லர் பண்ணி விட்டீங்கன்னா நிற்கும்.
எல்லாமே செய்து ஸ்டெப்லரா விட்டுட்டு அதெல்லாம் ஒரு பக்கத்துல ஒரு
ஆ,
நாளையில இருந்து புது கொப்பி திறக்க போறோம்.
நானும் அதே தான். ஆ, வாங்க நவலதிக்கா.
இனிய காலை வணக்கம்.
வணக்கம்.
தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாவது ஆ, தெரியல வடிவ. கட்டை கட்டை கட்டைகளை வெட்டி அதனை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக வெட்டி விறகுக்காக மேரி காலத்துக்கு அடுக்குவதற்காக அடுக்கி வடிவாக வைப்போம். காடுகளிலிருந்து கட்டைகளை வெட்டி கொண்டு அஹ், அழகாக அடுக்கி கொண்டு போவார்கள். சந்தன கட்டைகளை அளவாக வெட்டி கொண்டு போய் விற்பார்கள். அவர்களை பிடிக்க ஒரு பகுதி வருவார்கள். பிடித்து விட்டார். அந்த சந்தன கட்டையை வந்து ஒரு வட்டமான கல் இருக்கு, அதுல போட்டு தேய்ச்சால் சந்தனம் வரும், தண்ணி ஊத்தி இரண்டால். அதுதான் ஆரம்பத்தில் கோயிலில் வெளி வா வெளியில் இருக்கும். நாங்கள் அதனை அரைத்து பூசுவது உண்டு. கட்டை கட்டை கட்டையால் அடித்தால் மண்டை பிளந்து விடும். கட்டை சட்டை போட்ட காலங்கள் அப்போது. கட்டை இப்போது சிறுவர்கள் போடுகிறார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஈசன் என்ன சொல்ல போறீங்களா? கட்டை கட்டை இல்லை, வேறு யாரும் கட்டை கட்டை
ஆ, வணக்கம் எல்லோருக்கும் அன்பு வணக்கம்.
வணக்கம் மணியக்கா.
யாருங்க? ஈசன் அண்ணா வணக்கம்.
ஆ ஆ ஈஸ்வரன் அண்ணா கதைக்கிட்டு.
ஆ, நன்றி நன்றி. எல்லோருக்கும் அன்பு வணக்கம். கட்டை கட்டை எல்லோரும் அடி அடுக்கி விட்டார்கள். எனக்கு வந்த கட்டை எங்களோட உடலையும் கட்டை என்பது. எப்பொழுதும் நாங்கள் எங்களை மறந்து விடுவோம், அது மனித இயல்பு.
இல்லை, அது இப்போ சொல்லியிருந்தவர்
ஆ சொல்லியிருந்ததா?
நேல்ஸ் பிலிப்ஸ் அவர் உரைத்த கட்டை என்று சொல்லி எங்களை சொல்றதுண்டு.
கட்டைன்னு
ஆ, கட்டை என்ற வேர்ட்டாலே எங்களை சொல்லுது உடல் என்ற மீனிங். ஆனால் எல்லாரும் நினைப்பது உயிர் பிரிந்த பின்பு தான் கட்டை என்பது என்று.
கட்டை.
கட்டை என்பது எங்கள் உடல் தான். ஆலயம், முதல் ஆலயம் எங்கள் உடம்பு. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச விளக்கம், நான் புதிதாக சொல்லவும் இல்லை. நான் அறிந்ததும் சொன்னதையும் தான் நான் கூறுகிறேன். ஆலயம், ஆன்மா, லயம், லயப்படுதல், ஒன்றிணைதல், இதுதான் ஆலயம். அதே ஈக்குவல் வேர்ட் தான் கோவில் என்று சொல்வதும். கோவில் என்பது கோ என்பது அரசன், மேன்மையானவன், கடவுள், இல் இல்லம், இடம். எனவே அரசன் கடவுள் இருக்கும் இடம் ஆலயம் என்று பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். பெரியோர் சொன்னதைத்தான் நான் கூறுகிறேன், ஞாபகப்படுத்துகிறேன் என்றும் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் வருவே வருகிறேன், வருவேன்.
நன்றி. நன்றி அண்ணா. நன்றி. வணக்கம்.
நாளைக்கும் கட்டாயம் வருவேன்.
ஆ நன்றி, நன்றி. நன்றி.
மிக மிகப்பெரிய வாழ் வாழ்த்து செய்தும் வரவேற்பும் வாழ்த்து செய்தியும் கூறுவதற்காகத்தானும் நாளை வருவேன், உதிப்பேன் என்று.
வணக்கம். <laughs> நன்றி, நன்றி. எவ்வளவு திடமா சொல்றீங்க. நன்றி அண்ணா. மிக்க நன்றி. வருகை எதிர்பார்க்கிறோம். நன்றி. வணக்கம். ஆ அதே நேரம் அ, கட்டை நான்காம் கட்டை, ஐந்தாம் கட்டையில் இருக்கிறது.
வணக்கம் வணக்கம் வாணி.
அந்த இடங்களுக்கும் கட்டை என்று சொல்றது. ஒவ்வொரு இடங்களுக்கும்.
மயில் மயில்களை மயிலையும் சொல்லுவார்கள். எத்தனை கட்டை, பத்தாம் கட்டை, அஞ்சாம் கட்டை அப்படி.
ஆ இருக்கு. நாற்பதாம் கட்டை.
உம் அப்படி சொல்லுவார்கள்.
அ, அப்படி குறிச்சியும் இருக்கு எங்கட பக்கம், கட்டையும் இருக்குது.
உம் கட்டைன்னு சொல்லி
ஆ,
வணக்கம் வாணி.
எங்களை பக்கத்துலயும் சொல்லுவார்கள் கட்டைய கட்டைன்னு சொல்லி.
நன்றி. ஆம், சிவாஜினி அவர்கள் முதல்ல, பிறகு வஜிதா வாங்கோ.
ஆ,
ஓகே.
வணக்கம் வணக்கம். நானும் வந்து கட்டை என்றோன்னே எங்களுக்கும் வந்து எங்கண்ட ஊர்லயும் வந்து மூன்றாம் கட்டை நாலாம் கட்டை தான் சொல்றது என்ன ஒரு இடம்.
ஏன் எல்லாரும் ஒளிச்சு கொண்டிருக்கிறீங்க? ஏன் ஒளிச்சு கொண்டு வந்து குரல் தாரீங்க? ஒலித்தபடி ஏன் குரல் வருகின்றது?
நானும்
வாங்க வழியில.
ஆஹ் பேந்து வாரேன் பேந்து வாரேன். இப்ப சமையல் அறைக்கு நிக்கிறேன்.
ஆ
ம் அப்ப அது எங்கண்ட ஊர்லயும் மு முதலாவதுல இருந்து ஏழு மட்டும் இருக்குது கண்டங்கள். கட்டை கட்டையில கண்டம்னு சொல்றோம், நாலாம் கண்டம் அஞ்சாம் கண்டம்னு சொல்லி.
எங்கட கட்டை தான் எங்கட பக்கம். ம், நாற்பதாம் கட்டை.
ஆஹ் கட்டை. மற்றது வந்து சந்தன கட்டை தான் எனக்கு எடுத்த உடனே நினைவு வந்தது. என்னட்டா அதை உரைச்ச ஞாபகம் கூட அதை மீட்டு பார்க்கின்றேன். என்ன கோயில்களுக்கு போனா இப்ப நாங்க த- த- சில நேரம் சுத்தி கும்பிட்டுட்டு நாங்களே சந்தன கட்டையை எடுத்து தண்ணியை ஊத்தி கல்லில உரைச்சு சந்தனம் பூசி கொண்டு வந்த நாட்கள் கூட இருந்தது என்ன.
சந்தன கட்டை. ஆ
ம். ஆ, ஓ அந்த ம், கிராமப்புறத்துல இருக்குந்தானே அந்த ஆ, ஆலடி பிள்ளையார், அந்த பிள்ளையார், இந்த பிள்ளையார் உம் அந்த இடங்கள்ல எல்லாம் நாங்கள் வழியில போக்குள்ள கூட அந்த கு- சாமியை கும்பிட்டுட்டு நாங்களே தண்ணியை தெளிச்சு, பக்கத்துல ஆறு இருக்கும், அந்த ஆ- ஆத்த இதுல தண்ணி எடுத்து அதை கட்டையை எடுத்து தேய்ச்சி நெத்தியில பூசிக்கொண்டு போறோம்.
பாரத். ஓகே.
ம்.
நன்றி, நன்றி. ஆ
அந்த கிராம வாழ்க்கைகள்.
நன்றி. ஆ இவ வஜிதா.
ஆ, நன்றி நன்றி.
அந்த தாயக்கட்டை
ஓ
அது அதுவும் இருக்குது. அடுத்தது அந்த வெறுப்பு நிலைக்கும் கட்டை என்று சொல்ற, அந்த எல்லாத்தையும் வெறுத்து போய் இடிப்பாங்க தான் சிலாக்கள், என்ன கட்டையை போல இருக்கிறாயின்னு சொல்லுவாங்க.
ம்
ஆஹ் அந்த மற்ற கட்டையெல்லாம் வந்துட்டு ஆஹ் அந்த ரெண்டு கட்டையும் இந்த கு- அஹ் நீர்நிலை வத்தின இடத்தையும் கட்டை என்று சொல்வார்கள் எங்களோட பகுதியில.
என்ன?
அந்த கு- அஹ் குட்டை குட்டையா இருக்குன்னு தானே நீர்நிலைகள், இப்ப மீனெல்லாம் வந்து சில நேரங்கள்ல வத்தி போயிருக்கும்.
ஆ. ஆ.
அத க- அத கு- குட்டை என்று சொல்வார்கள், கட்டை என்று சொல்வார்கள் அதை.
ம்.
அவ்வளவுதான் மற்ற கட்டைகள் எல்லாம் வந்து விட்டது வாணி.
சரி. ஆ நன்றி.
Vaani NadaMohan தும்பு தடியை தும்பு கட்டைன்னு சொல்லுவினம்.
அடுத்து நீங்க சொன்ன அந்த அஹ் தும்புக்கட்டைன்னு சொல்றது.
இல்லை இல்லை, அது இப்போ கட்டைக்குள்ளே நில்லுங்களா, அப்படி பார்க்க போனால் அங்கால இருக்குது பேப்பர் கட்டை அது இதுன்னு சொல்லி கட்டை தான்.
ஓ அடுத்து எங்க நம்மட பக்கம் இந்த குரு கட்டை என்று சொல்றது மூணாம் கட்டை நாலாம் கட்டை, அது எங்கட பக்கம் இருக்கிறது நிறைய கட்டைகள்.
பக்கத்தில் எங்களோட பக்கத்தில் நாற்பதாம் கட்டை, அதான் சுனாமியில் கூடுதல் அழிஞ்ச இடம்.
அஹ் பதினோராம் கட்டை எங்கட பக்கம் பதினோராம் கட்டை இருக்குது, மூணாம் கட்டை இருக்குது, ரெண்டாம் கட்டை இருக்குது.
ம்.
அந்த காலத்துல மரக்கட்டைகளை அந்த தூரத்துக்கு மதிப்பாக பதிப்பது, அதால் தான் அந்த கட்டை
ஆம்,
கட்டை வந்திருக்கலாம்.
என்று வந்து.
ஆமாம். ம்.
கட்டை வந்தது.
பிற்காலத்தில் தான் கல்லால அதை பதித்தது.
ஆம்,
அது ஒரு
ஆ.
அந்த
மதிப்புக்கும் தூரத்தை குறிப்பிடுவதற்காக மரத்தால வைர மரங்கள் அந்த காலத்தில்.
ஆ. ஆ.
அதான் ஓ, ஓ, ஓ.
அதுல கலர் பண்ணி வச்சிருப்பாங்க என்னன்னா கொஞ்சம் தூரம் ஒரு ஒரு பக்கம்
இல்லை, ப மற்றது
அதான்.
மேல மட்டும்
இன்னும் அளவும் இருக்குது தானே கட்டை,
அளவும் இருக்குதாம்.
ம்.
எத்தனை கட்டை போகிறதுன்னு சொல்லியோ, எத்தனை கட்டை போகணுமென்னு சொல்லி இருக்குது.
ஆம்,
நான் நினைக்கிறேன் மை மயிலன்றது தான் கட்டை என்று வரும் என்ன?
ஒவ்வொரு ஆம், ஆம். ஒவ்வொரு மைல்
சரி.
ஒரு மைல் தூரம்,
தூரத்துக்கும் ஒரு கட்டை அடிப்பார்கள்.
கட்டை.
மைல் தூரம் தான் கட்டை என்று சொல்ல வந்திருக்கும்.
ம், ம்.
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 அதெல்லாம் மாறி இப்ப கிலோமீட்டர்ல வந்துட்டு.
ஓ இல்லை இல்லை, மயிலும் இருக்குது.
கிலோகிராம்ல வந்த மாதிரி.
இங்கே மயிலுன்னு சொல்கிறது தானே, எத்தனை மயிலுண்டு. ஆ ஆ நன்றி நன்றி நன்றி, வணக்கம்.
ஓ, நன்றி வாணி, நன்றி.
நிறைவுக்கு வருகின்றது கட்டை கட்டை பொறிச்சொல். இப்பொழுது செய்திகளுக்குள் செல்வோம். அது திங்கள் செவ்வாய் பொழுதுகளுக்கான செய்திகள் வருகின்றார் நகுலவதி தெளித்தவனர்கள் மற்றும் செல்வின்.